Hi, today day 29. So இன்னையோட கிஃப்ட் வந்து 6. 6இல் என்ன இருக்குன்னா paint by number. இந்த கேம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிக்சரில் நம்பர் இருக்கும், பெயிண்ட்லேயும் நம்பர் இருக்கும். அந்த பிக்சருக்கு நேராக அந்த நம்பரில் இருக்க பெயிண்ட்டை நம்ம வந்து கலர் பண்ணணும். இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பெயிண்ட் பண்ணுற வீடியோ வந்து நான் பார்ட் 2வாக போடுறேன். இது 1 2 3ன்னு இருக்கு இல்லையா, அந்த பிக்சர்ஸ்லேயும் அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நேராக அந்த கலர் நம்ம பெயிண்ட் பண்ணணும். Follow for more. Bye.